எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Udhaya Agri. உலகத்தில் இருக்கிற எல்லா தென்னை விவசாயிகளுக்கும் இனிய தென்னை தின நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம இன்னைக்கு தென்னை ஆராய்ச்சி நிலையம் ஆழியார்ல இருக்கிறோங்க. ஸோ இன்னைக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு அவங்களோட ஆழியார்ல இருந்து வெளியிட்ட ரகங்கள் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ என்னென்ன ரகங்கள் காட்சிப்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம முழுசா நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல ஆழியார் நெட்டை. ஸோ மோஸ்ட் பாப்புலர் வெரைட்டி ஆழியார்னாவே நெட்டை ரகங்கள் தான் வந்துட்டு ரொம்ப பாப்புலர். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ரகங்களுக்கு மேல ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க நெட்டையிலேயே. ஸோ அதுல வந்துட்டு ஃபர்ஸ்டா வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறது ஆழியார் நெட்டை, ஆழியார் ஒண்ணு. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா குட்டை ரகத்துல செவ்வழனி. உங்க எல்லாருக்குமே தெரியும், நல்லா டேஸ்டா இருக்கக்கூடியதுதான் வந்துட்டு செவ்வழனி. ஸோ ஆழியார் மூணு அப்படிங்கிற ஒரு வெரைட்டி பாத்தீங்கன்னா செவ்வழனி தான் குட்டை ரகம். ஆஹ் இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை ஈல்டிங் வெரைட்டி. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நல்லா இளநீ கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். இருக்கிறது வந்துட்டு ஆழியார் நெட்டை நாலு. ஸோ வெரைட்டி வந்து நாலு, ஆழியார் நாலு ரகம். ஸோ இங்க பாருங்க, இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு தண்ணியே பாத்தீங்கன்னா ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஐநூறு மில்லிக்கு மேல இருக்கும். ஸோ காய் வெயிட்டே வந்துட்டு முக்கா கிலோ இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா வெயிட்டா இருக்குதுங்க. ஸோ இதுதான் இந்த ஆழியார் நாலுனுடைய சிறப்பம்சமே. தெரியுதுங்களா? நல்லா பெரிய பெரிய காயா வருது பாருங்க, பக்கத்துல வந்து காட்டுங்க. ஸோ இது வந்துட்டு ஆழியார் நாலு ரகம். இது பாத்தீங்கன்னா சாம்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டால் வெரைட்டி. ஸோ இங்க இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பெரிய இந்த காயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோக்கு மேல வர மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? இதுதான் வந்து சாம்ரான் ட்ரெடிஷ்னலான வெரைட்டி. பட் இப்போ இது எங்கேயும் இருக்கிறது இல்லை. பட் இப்போ இங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? அதே மாதிரி ஆயிரம் காட்சி. நம்ம ஆயிரம் காட்சி பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோஸ்ல நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். அதுல வந்துட்டு இந்த ஆயிரம் காட்சி மரம் அப்படிங்கிறது pest resistant, disease resistant. So நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்லா தாங்கி வளரக்கூடிய தன்மை, டேஸ்ட் அதிகமா இருக்குங்க. பட் காயினுடைய குவான்டிட்டி வந்து அதிகமா இருக்கு, கொலைப்பெருக்கம் வந்து அதிகமா இருக்கும். பட் ஆனா சைஸ் அப்படிங்கிறது பார்த்தேன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நல்ல பெஸ்ட் அண்ட் டிசீஸ் ரெசிஸ்டன்ட். இந்த வெரைட்டிஸ்ல இருந்தா புது புது வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது நல்ல ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு பாரம்பரியமான வெரைட்டி தான் இந்த ஆயிரம் காட்சி, தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட இதுல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறு இளநீ இருக்கும். தண்ணி கம்மியா இருந்தாலுமே அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இது வந்துட்டு M G D Malayan green dwarf. So நல்ல ஒரு பாப்புலர் வெரைட்டி, தெரியுதுங்களா? ஸோ இளநீ வெரைட்டி தான் மலையன் கிரீன் டுவார்ஃப் அப்படிங்கிறது.
நம்ம I C C international coconut community. எனக்கு அவங்க இன்னைக்கு இது வருஷம் பூரா பூக்குதாருங்க. பன்னெண்டு வாழைங்கிறது பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வரும். அப்போ நீங்கள் என்ன ஒரு வருஷம் கொடுக்குறீங்களா, அது பிரித்து கொடுக்கணும். அப்படித்தான் உங்களுக்கு ஈல்டு. நிறைய பேர் காய்கறி விட்டு போட்டு போயிடுறாங்க. அது என்ன பண்ணுங்க, குறைஞ்சு
விவசாயி நிர்ணயம் பண்ண அந்த விதையை விலையை வாங்கக்கூடிய கம்பெனிக்கார வந்து அவங்க கொடுப்போம் அப்படின்னு. என்னாச்சு, ஆட்டோமேட்டிக்கா யாரு கேட்ரிஸ் கம்பெனி இறங்கி நூத்தம்பது ஆறு மாசம் விலை போகவே இல்லை, விற்பனையே பண்ணல, மூட்டை மூட்டையா அவங்களுடைய சாலையில் அடக்காச்சு. காளிமுத்து நீ நோட் பண்ணிக்கணும், பிரகாஷ் உங்களுக்கு சொல்றேன். அந்த
ஃபாரஸ்ட்குள்ள பன்னிரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரெண்டே ரெண்டு இந்த ஸ்ரீலங்கன் டால் சாண்ட்ரமன் பிலிப்பின் வெரைட்டி கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸ்டிக்மா, அதில் ஒரு தேன் வரும், தேன் மாதிரி. அந்த திரவத்தில் தான் போய் பூச்சி மூலமோ தேனி மூலமோ காற்று மூலமோ மகரந்தம் விழுந்து அங்கே பாலினேட் ஆகி குரங்கு நிற்கி. போன வருஷம் அது நிற்கல, முடிஞ்சதுங்களா? மகரந்தம் ஆண்பூ பாலை வடித்து ஆண்பூ வடிக்கிறதுக்கு முன்னே மகரந்தம் உயிர் போயிடுது. அதனால இல்லை. அதனால குறவு ஏன்னு தெரியுங்களா? யாரோ ஒருத்தர் சொல்லுங்களேன், சொல்லுங்க.
வெள்ளை பாதி.
என்ன எந்த மாதிரி கிராப்புங்க இது? Warm and humid.
எது?